அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய வீட்டிற்குள் சூரியன் நுழைவதால் கடகராசினியர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். இந்த சூரிய பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், விருச்சக ராசியில் புதனும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அதாவது கிரகங்களுடைய ராஜாவான சூரியன் பதினைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அத்தகைய சூழ்நிலையில் சூரிய பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா சூரிய பகவானை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன் இந்த உலகினுடைய மிக முக்கியமான ஆற்றல் மூலமாகவும் மற்றும் ஒன்பது கிரகங்களுடைய முக்கிய கிரகமாக கருதப்படுகிறார். சூரிய கடவுள் இல்லாமல் பூமியில் வாழ்க்கையை கற்பனை செய்து பார்க்க முடியாது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிவோம். சூரியன் ஆண் இயல்பின் உமிழும் கிரகம் மற்றும் இது வாழ்க்கையினுடைய கடினமான பணிகளை கையாள உறுதி உறுதியை வழங்குகிறது என்பது நம்பிக்கை. அந்த வகையில் யாருடைய ஜாதகத்தில் சூரியன் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தொழில் பெறும் நீதி, ஆதாயம், மகிழ்ச்சியான உறவு, தந்தையின் சகவாசம் போன்ற அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிப்பதை நம்மளால் காண முடியுங்க. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த சூரியனுடைய தனுசு ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாவது வீட்டின் அதிபதி ஆகுங்க. இப்போது உங்களுடைய ராசியின் ஆறாவது வீட்டிற்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ராசிக்காரர்களின் முழு கவனமும் குழந்தைகளின் நலன் மற்றும் ஆன்மீகத்தின் மீது ஆர்வத்தை அதிகரிக்க வைக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நீங்கள் குறுகிய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். வேலை அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. வேலை அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கலாம். இதன் விளைவாக இந்த நபர்கள் வேலையில் பிஸியாக தோன்றுவார்கள். இருப்பினும் இந்த மக்கள் தங்களுடைய பணி சுமையை குறைக்க ஒரு திட்டத்தை உருவாக்க அறிவுறுத்தப்படுகிறாங்க. வணிக கண்ணோட்டத்தில் பங்குகள் அல்லது மத புத்தகங்கள் விற்பனை தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இந்த ராசிக்காரர்களுடைய வியாபாரத்தில் சிறந்த சியல் செயல்திறனை காண இருக்கீங்க. உங்களுடைய செலவுகள் அதிகரிப்பதால நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. எனவே நீங்கள் ஒரு திட்டத்துடன் முன்னேற கூடிய ஒரு தருணமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உங்களுடைய துணையுடன் உங்களுக்கு தகராறுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அத்தகைய சூழ்நிலையில உங்கள் உங்கள் இருவருக்குமே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். நீங்கள் சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படலாங்க. இது பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும்போது உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாங்க. நீங்கள் நினைத்த பொருள் கிடைக்காமல் போகலாங்க. நீண்ட நாளைக்கு முன் தோன்றி மறைந்த நோய் மீண்டும் தலை தூக்கலாம். இதனால மனதில் ஒரு சில நேரங்கள்ல கலக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் அனைத்து பொறுப்புகளையும் தன் வசம் வைத்திருப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வீண் பழி வரும் வாய்ப்புகள் அதிகங்க. அதே நேரத்துல குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. எதிரிகளுடைய தொல்லைகளால் மனக்கவலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்துல சஞ்சரிக்கும் இத்தருணங்கள்ல கும்பத்தில் சனியை பார்க்கிறார். அதே அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் இருக்குதுங்க. இது செவ்வாய் பார்வையும் இருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. உடல் நலத்துல திடீர் திடீரென சீர்கேடுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுங்க. கடன் சுமை அதிகரிப்பும் உங்களுடைய வேலையில் சில தோய்வும் ஏற்படும் நேரமா அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்திலும் தெளிவாக இருந்தாலும் மனம் அதில் ஒரு ஒன்றுபடாது. அடிக்கடி தடுமாற்றம், இரட்டித்த சிந்தனை உருவாகுங்க. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் இரு மடங்காக செலவு வந்து சேருங்க. மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமா தான் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் தருணங்கள்ல நீச்சம் பெற்றே சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய் நீச்சம் அல்லது நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழில் குறுக்கீடுகள் அதிகரிக்குங்க. வியாபார போட்டிகளை சமாளிக்க முடியாமல் தத்தளிப்பீங்க. பிள்ளைகளால் ஒரு சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. இடம் பூமியில் வில்லங்கங்கள் ஏற்படலாம். வாகன பழுது வாட்டம் உண்டுங்க. அதே போல் தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகள் வரலாங்க. உத்தியோகத்தில் வீண் பலிகள் ஏற்பட்டு சூழ்நிலை ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. தொழில் சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் என்ன கொடுக்கப்பட்ட ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களால் வரும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு உள்ள லாபம் எளிதில் கிடைக்காது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சன சக பணியாளர்கள் பிரச்சனைகள் உண்டுங்க. கலைஞர்களுக்கு அதிக முயற்சியில் எதிலும் வெற்றி பெற முடியுங்க. அதே போல் மாணவ மாணவி படிப்பில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்மணிகளுக்கு மனதில் கவலைகள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படும் போது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எதையும் திட்டமிட்டு செயல்படுத்துவது மிகவும் நல்லது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருப்பதால் சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.